Hello everyone, this is Anitha Sakthi. எதிர்பார்த்த காதல் எபிசோட் நம்பர் 4. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். ஐயா அத்தை, அதை சாப்பிடாதீங்க. எதுக்கு இப்போ இவ சாப்பிட வேணான்றா? என்னடி உன் பிரச்சனை? அதை சாப்பிடாதீங்கன்ற. இதில் எவ்வளோ கொலஸ்ட்ரால் இருக்குன்னு தெரியுமா? அப்ராக்சிமேட்டாக பார்த்தா 529 கலோரி இருக்குது. கூடவே ஒரு பவுல் ரைஸு. இதில் சாப்பிட்டா நீங்கள் இன்னும் பூஷணிக்கா மாதிரி ஆயிடுவீங்க. ஏற்கனவே அப்படிதான் இருக்கீங்க, இன்னும் உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிற கேளுங்க. ஐயா சே விடு. சார், நல்ல சொத்தை பார்த்தே நாளாச்சு, இவ என்ன திங்க வேணான்றா. என்னடா அவன் பொண்டாட்டி பேசுறதெல்லாம்? நீங்கள் காய்கறி சாப்பிடுங்களேம்மா. ம், நீ என்னடா உன் பொண்டாட்டி கூட சேர்ந்துக்கிட்டியா? எனக்கு கறி தான் இஷ்டம், நான் கறி தான் திம்பேன். இல்லாத நான் உங்களுக்காக தான் சொல்கிறேன். இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா இந்த வயசுக்கு சீக்கிரம் போய் சேர்ந்துருவீங்க. ஸோ காய்கறி தான் எடுத்துக்கணும். உங்கள் நல்லது எனக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா? என்னது இதெல்லாம் நீங்கள் சொல்ல மாட்டீங்களா? புரிஞ்சு போச்சு. அம்மாடி மருமகளே, என் புள்ள கவர்மெண்ட்ல கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு உழைப்பெடுத்துட்டு வரா. அவனை நீ நல்லபடியாக பார்த்துக்கிட்டா போதும். எனக்கும் உபதேசம்லாம் தேவையில்லை. என்ன? ஆமாம், நீ தேவையில்லாமல் அத்தையை இப்படியெல்லாம் சொல்லாத. அவங்களுக்கு என்ன சாப்பிடணும்னு தெரியும். ஆஹா, நல்லா தெரியுமே. பையன் கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறதுனால நல்லா தின்னு தின்னு பூசணிக்காய் மாதிரி வீங்கி போய் உக்காந்துருக்கீங்க. இப்போ நீ என்ன சொன்ன? என்ன சொன்ன? ஒன்றும் இல்லை, நான் ரொம்ப பப்ளி மாதம் ரொம்ப அழகாக இருக்குல்ல, அவர் என்ன ரசிச்சுட்டே இருப்பாருன்னு சொல்லி பார்த்தேன். உங்களுக்கெல்லாம் ஜலசா இல்லைன்னா நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க, புரிஞ்சுதா? ம். இவ விட்டா ஓவராக போயிட்டே இருக்கா. இல்லத்த ரெண்டு பேரும் எப்படி லவ் அஃபெக்ஷனோட தான் இருக்கும்னு சொல்கிறேன். நீங்கள் சொன்னீங்கல்ல நல்லா பார்த்துக்கணும்னு. இப்படியெல்லாம் பேச உனக்கு வெக்கமா இல்லை? அதுவும் ஒரு மாமியார் முன்னாடி. நான் என்ன தப்பாக சொல்லிட்டேன்? நான் கரெக்டாக தானே சொன்னேன். மாஸ்டர், ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும். மேடம் வணக்கம். என்ன விஷயம்? ஒரு அஃபிஷியல் மேட்ரு உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும். கொஞ்சம் வரீங்களா? அம்மா நீங்கள் சாப்பிடுங்க, நான் வந்துடுறேன். ம். போகிறீங்களா? நான் இங்கே உட்காந்து தின்னுடி. என்னங்க சொல்லு. அந்த கர்ஷிஃபு யாருதுன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். நீங்கள் வந்தீங்கன்னா போய் பார்த்துட்டு வந்துடுவோம். சரி வா, இந்த மேட்ரு வேறு யாருக்கும் தெரியக்கூடாது. ம் ம், சீக்கிரம் வா. ம். என்னோட ஆள் என்ன கண்டுக்காமலே போகிறாரு. ஓய் அம்மா, அவங்க தான் போயிட்டாங்களே, சாப்பிட்லாமா? நீ இன்னுமா தின்னு தொலையாம இருக்க? முண்டம், உனக்கு இன்னும் சோறு கேட்குதாடா? என்னம்மா? ஆ, ஒருத்தர் என்னை இன்சல்ட் பண்ணிட்டு இருக்கா, உங்களுக்கு சோறு தான் முக்கியம் இல்லை? ஆமாம் ஆமாம், என்ன இருந்தாலும் வயசில் மூத்தவங்க, அவங்கள நீ இன்சல்ட் பண்ணிருக்க கூடாது. என்ன இருந்தாலும் அவங்க நம்ம மாமியார். ம், பெரியவங்கிட்ட மட்டும் மரியாதை இல்லாமல் பேசுகிற. மூத்தவன் நானே கம்முன்னு இருக்கேன், உனக்கு என்ன? உனக்கு என்ன, நீ கம்முன்னு தான் இருப்ப. நீ எதுவோ பேசுகிறேன்னு தெரியுது. இந்த ஃபேமிலிக்கு இந்த மாதிரி கேரக்டர்லாம் ஒத்து வராது. இங்கே இருக்கணும்னா வாயை பொத்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு எனக்கு படமாக ஓட்டி காமிச்சிருக்காங்க. அந்த மாதிரி தான் நீயும் இருக்கணும், புரிஞ்சுதா? ஆ, என்னடா சந்தடி சாக்கில் உன் பொண்டாட்டி என்ன இன்சல்ட் பண்ணுறா? அப்படியே நான் வந்தப்பவே இந்த விஷயத்த சொல்லல காணுங்க. ரெண்டு பேரும் செட்டு சேர்ந்துட்டாளுங்க. என்ன நடக்குது? உன் பொண்டாட்டி வாய அடக்க சொல்கிறா. ஆமாம் பொண்டாட்டிமா கொஞ்சம் வாய. இவங்க மேக்கப் பூசிக்கிட்டு அழகாக இருக்கிறதுனால சின்ன பிள்ளை ஆயிடுவாங்களா? நம்மளோட எத்தனை வயசு மூத்தவங்க தெரியுமா? ஆயா வேஷத்தை மறைச்சிக்கிட்டு ஆன்டி வேஷம் போட்டுட்டு திரியிறாங்க. நான் ஐயோ அம்மா போச்சு. எல்லா உண்மையும் வாயாலே சொல்கிறா. இவ மனசுல இவ்வளோ நல்லா இருந்துச்சு போல. எல்லாம் அவங்கள அம்மாக்கு நிகராக பார்க்குறேன் தெரியுமா? நல்லா தெரியுது. ஏம்மா போதுமா? இருங்க, நான் அத்தையோட பெருமையை தானே சொல்லிட்டு இருக்கேன். அவங்களே இருக்கிறாங்க, அவங்ககிட்ட பேசு. எம்மாடி அத்தை உங்களை பற்றி தெரிய தேவையில்லையா? சின்ன பொண்ணு, இவளுக்கு நம்ம தானே எடுத்து சொல்லணும். ரூஃபை இங்க பாரு, அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு நடந்துக்கிற வழியை பாரு. சரிங்க அத்தை, இவங்க சொன்னதெல்லாம் நான் மனசுல ஏத்துக்கிட்டேன். இனிமே உங்ககிட்ட அப்படி நடந்துக்க மாட்டேன். ஆன்டி. ஆ கடவுளே, நீ என்ன பண்றியோ? அத்தை இவளுக்கு என்ன சொன்னாலும் மண்டையில ஏறவே மாட்டேங்குது போல. உனக்கும் தாண்டி ஏறல. ரூஃபை, நீ பண்றது எனக்கு சுத்தமா பிடிக்கல. இந்த குடும்பத்துக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்கு, அது ரொம்ப முக்கியம். அவங்க சொன்ன மாதிரியா அத்தை? இதை நீங்க இன்னொரு வாட்டி சொல்லணும்னு அவசியமே இல்லை. யார்யார்கிட்ட எப்படி எப்படி நடந்துக்கணும்னு எனக்கு தெரியும். முக்கியமா இந்த குடும்பத்தோட மூத்த தலைமுறையான உங்ககிட்ட எப்படி நடந்துக்கணும்னு நான் கத்துக்கிறேன் அத்தை. அப்படி நடக்கிறேன். என்னடி இவ பாட்டு பேசிக்கிட்டே போறா? ஆமா அத்தை. ஷோ, இந்த ரெண்டு முட்டாள்களையும் வச்சுட்டு நான் என்ன பண்றதுன்னே தெரியல. பனிஷ்மெண்ட் தர்றதை தவிர எனக்கு வேற வழியே இல்லை. ரூஃபை அந்த ரூமுக்கு கூட்டிட்டு போ. என்னது இது? ஏதாவது புதையலா இருக்குமோ? என்ன இங்க ஒரே சமாதி நேம்போடா இருக்கு? இதெல்லாம் என்னதாக்கா? இவங்கெல்லாம் நம்ம குடும்பத்துல இருந்த சொந்தக்காரங்க செத்து போயிட்டாங்களா? அவங்களோடதா? இவங்க தான் நம்மளோட வாழ்க்கையோட முன்னோடி, நம்ம முன்னோர்கள். அவங்க முன்னாடி முட்டி போடு. என்னது, நான் முட்டி போடணுமா? என்ன சொல்றாக்கா? நான் எதுக்கு முட்டி போடணும்? பின்ன உங்க ஆயாவை முட்டி போடுவாங்க. உனக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க ராஜமாதா. நீ முட்டி போட்டு இவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கணும். ஒன் டே ஃபுல்லாகவே இங்கேயே இருக்கணும். இதுதான் உன் பனிஷ்மெண்ட். அது வரைக்கும் இந்த கதவு திறக்கப்படாது. ஏ அக்கா நில்லு. ஏய் நில்லுடி அக்கா, பூட்டாத பூட்டாத. இவங்க எல்லார்கிட்டயும் உனக்கு நல்ல புத்தி வரணும்னு வேண்டிக்கோ. இந்த ரூம்ல தனியாக விட்டுட்டு போயிட்டாலே இங்கிருந்து எப்படி தப்பிச்சு போறது? ஆமா, இந்த குடும்பத்துல இவ்வளோ பேரா இருந்தாங்க. எங்க முன்னோர்களுக்கு வேற வேலை வெட்டியே இல்லை போல. என்னது இது? எல்லாம் ஆடுது. நான் சொன்னது அவங்களுக்கு கேட்டுருச்சோ? ஒருவேளை இங்க பேய் இருக்கா? முன்னோர்கள் ஆவி இங்கே சுத்துதோ? கீழே மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க, நான் தெரியத்தனமா சொல்லிட்டேன். என்ன மன்னிச்சிருங்க, நான் தெரியாதனமா சின்ன பொண்ணு அறியாம சொல்லிட்டேன். ப்ளீஸ் என்ன மன்னிச்சிருங்க. யார்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருக்க நீ? யார் இந்த குட்டி பொண்ணு?
இது செத்து போனதுல சின்ன முன்னோர்கள் வந்துட்டாங்க. நான் முன்னோர்களெல்லாம் இல்லை. ஆ பின்ன ஏய் ஏ பாப்பா என்ன பண்ற? ஐயோ இந்த நான் எடுத்து கொடுக்குறா. ஆமா நீ யாரு? நீ எப்படி உள்ள வந்த? அதை சொன்னேன்னா உனக்கு இந்த ஆப்பிள தருவேன். சொல்லு, எப்படி இதுக்குள்ள வந்த? இதுக்குள்ளேருந்து வெளியில போறது எப்படி? உனக்கு வழி தெரியும்ல? நான் அப்படித்தான் வந்தேன். என்ன அந்த பொண்ணு கை காட்டுறா? ஏய் நில்லுப்பா, ஏய் குட்டி பொண்ணு, ஏய் அதுக்குள்ள போயிட்டு சிக்கிப்ப, வெளியில வா. என்ன எலி சந்த மாதிரி இருக்கு. ஏய் நானே ஒரு பெருச்சொல்லி தான். ஏய் ம் என்ன போக முடியல, இப்படி போக முடியல. அது சரி, அவ குட்டியா இந்த சந்துக்கு ஏற்ற மாதிரி இருந்தா போயிட்டா. நாம தான் கண்டதை தின்னுட்டு இப்படி ஊதி போயிருக்கிறோமே, இதுக்குள்ள எப்படி போறதுன்னு அறிவு வேணாம். ச்சே, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க. இங்கிருந்து எனக்கு எப்படியாச்சும் வெளியில போறதுக்கு உதவி செய்யுங்க ப்ளீஸ். ஏய் யார் இது கதவு தட்டுறது? யாரு அக்கா? வெளியில யார் இருக்கிறது? என் புலம்பல் முன்னோர்களுக்கு கேட்டுருச்சோ? யார் இது வெளியில? ஹே, அதே குட்டி பொண்ணு, நீ ஏன் இதை ஓபன் பண்ண? எனக்காகவா? ஆமா, நீ எப்படி இந்த வழியா வெளியில வந்த? என்ன சில பேர் இந்த ரூம்ல பூட்டிட்டாங்க, நீ தான் ஹெல்ப் பண்ணிருக்க, ரொம்ப நன்றி. உன் நன்றியெல்லாம் நீயே வச்சுக்கோ, எனக்கு ஒன்றும் வேண்டாம். ஏய் இருந்தாலும் பரவாயில்ல வச்சுக்கோ, ரொம்ப நன்றி. குட்டி முன்னோர், உங்களை மறந்துட்டேன். செஞ்ச உதவியை மறக்கக்கூடாதுல்ல. நீங்கள் செஞ்ச உதவிக்கு ரொம்ப நன்றி. நான் இங்கேருந்து கிளம்புறேன். அவள் வரத்துக்குள்ளே இந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆயிடணும். சும்மா வந்தவளுக்கு பாரம்பரியம் அது இதுன்னு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க. என்ன குடும்பம் இது? என்னடா திருட்டு பயலே, இன்னும் சாப்பிடாம உட்காந்துட்ருக்க? அதில் பாய்சன் வச்சுருந்தா? ஓ, இதில் பாய்சன் இருக்குன்னு தான் இவ்வளோ நேரம் நீ சாப்பிடாம இருக்கியா? இதை நான் சாப்பிட்டு காமிக்கிறேன். இப்போ என்ன சொல்கிற? இப்போவும் இதில் நான் பாய்சன் வச்சுட்டேன்னு நினைக்கிறியா? என்ன இந்த பாய்சனே இல்லைனாலும் அந்த மானங்கட்ட சோத்தை நான் திங்க மாட்டேன். அப்படியே நான் திங்கிற நிலமை வந்துச்சுன்னா இங்கேயே நான் தூக்கு மாட்டி செத்து போயிடுவேன். என்ன? ஓ, அப்படி நீ செத்து போயிட்டேன்னா உன்னோட காதலிக்கு யார் பதில் சொல்வா? அவளுக்கு நீ சத்தியம் செஞ்சுட்டு வந்திருக்கல்ல. எக்ஸியோலேன் அவளே தான். நீ என்னோட காதலி பற்றியா பேசிட்டு இருக்க? பின்ன என் காதலி பற்றியா பேசிட்டு இருக்கேன்? இல்லை அவளுக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு தருவேன் ஜெயிலில் நீ வந்து குத்த வச்சு உட்காந்துட்டு இருந்தா அவளுக்கு யார் பதில் சொல்றது? அவ இங்கே லெட்டர் போட்டிருக்கா, இந்தா அது எனக்கு கிடச்சிருக்கு. ஏய் என்னோட ஆளு இங்கே கொடு. கூடவே அந்த கர்ஷிவையும் வச்சுருக்கேன். நீ எனக்கு உதவி செஞ்சேன்னா நானும் உனக்கு உதவி செய்வேன். நீ எப்போ வருவ? நான் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு உதவி செஞ்சேன்னா உன்னோட காதலி கூட சேர்றதுக்கு நான் உதவி செய்வேன். இல்லைன்னா இந்த ஜெயிலில் கடந்து தான் கடைசி வரைக்கும் நீ சாகணும். நீ என்ன சொன்னாலும் செய்கிற. உனக்கு நான் என்ன செய்யணும் சொல்லு? ஒன்றும் இல்லை, நான் சில கொஷின் கேட்பேன், அதுக்கு நீ பதில் சொன்னால் போதும். உன்னோட கனெக்ஷன் கோடு என்ன? உன்னோட மாஸ்டர் யாரு? உன் பின்னாடி யார் இருக்காங்க? நீ எப்படி அவங்கள சந்திப்ப? இதை பற்றியெல்லாம் சொன்னீன்னா நான் உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு தருவேன். இல்லைன்னா கஷ்டம். சரி நான் சொல்கிறேன்.
குட். எனக்கு அந்த ஆளுங்க யாருன்னெல்லாம் எனக்கு தெரியாது, அவன் எங்கே இருக்கான்னு தெரியாது, அவன் பேர் என்னன்னு கூட எனக்கு தெரியாது. சரி, அவனை பற்றின உனக்கு என்ன விஷயங்கள் தெரியும் அதை மட்டுமாச்சும் என்கிட்ட சொல்லு. அது எங்களுக்குள்ள ஒரு போயம் இருக்குது, அந்த போயம் வச்சு தான் நாங்கள் எல்லாருமே கனெக்ட் ஆவோம். போயமா? என்ன போயம் அது? எங்க சொல்லு. அது வந்து நீ ஆக்ஷன் எடுக்க எதிர்பார்க்கும் போது நான் அங்கே இருப்பேன், நாங்கள் கண்டிப்பாக இருப்பேன். இதுவா? இது எந்த விதத்தில் உங்களுக்கு போயம் மாதிரி தெரிஞ்சது? என்ன இது உனக்கு போயம் மாதிரி தெரியலையா? இது எவ்வளோ உணர்ச்சிகரமான போயம் தெரியுமா? உணர்ச்சி? சி, இவன் தலைவனை முதல்ல கண்டுபிடிச்சி உதைக்கணும். ஏய், நீ கேட்டதெல்லாம் நான் சொல்லிட்டேன்ல, உன்னோட வாக்குறுதியை மறந்துடாத. நான் என்ன கொடுத்தாலும் அதை கண்டிப்பாக காப்பாற்றுவேன். உனக்கு தேவையானது வந்து சேரும். நல்லவன் தான் போலயே. எப்படியும் இந்த ரூம்லேருந்து வந்தாச்சு. ஐயோ இந்த தடியனா? ஐயோ உங்க கண்ணில் பட்டோம், அவ்வளோதான், திரும்பவும் பழைய இடத்துக்கே போக வேண்டியதுதான். ஏய், யாரது யாரது? திருட திருட! ஹேய், என்கிட்டயே மண்ணை தூவிட்டு போறியா? நில்றா. டேய், முதல்ல கொஞ்சம் சின்னதாக வைக்கக்கூடாது, இவ்வளோ பெருசாக வைப்பாங்க. ஏதாவது ஒரு திருட வந்தால் கஷ்டப்பட மாட்டான். நம்ம எப்படி இங்கேருந்து குதிக்கிறது? லா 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 லா. ஏ கூரை மேலே யார் நீ? ஐயோ, இவன் பார்த்துட்டாலே. வேதாளம் முருங்கை மரத்தில் உட்காந்த மாதிரி உட்காந்துட்டு இருக்கா. ஏய், ஒன்னதான் கேட்டுட்டு இருக்கேன், யார் நீ? இந்த ராத்திரியில அது மேலே உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்க? முதல்ல கீழே இறங்கி தொலை. ஐயோ, இப்போ இவளுக்கு வேற பதில் சொல்லி ஆகணுமா? என்னை பத்தி யாருன்னு சொல்றது இப்போ முக்கியம் இல்லை. உள்ள புழுக்கமா இருந்துச்சுன்னு காற்று வாங்கலான்னு மொட்டை மாடிக்கு வந்தேன். மொட்டை மாடியில் அதான் இது மேலே உட்காந்துட்டு இருக்கேன். Any problem? ச்சே, இவ யாரா இருந்தா நமக்கு என்ன? நான் என் ஆளுன்னு நினச்சி ஏமாந்துட்டேன். ஓ, இந்த பிளாக் கலர் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு மாஸ்க்கு கூட போட்டுட்டு ஒரு ஆள் வந்தானே. ஆ, அவன் தான் அவன் தான். அவனை நீ பாத்தியா? இதான் சாக்கு, இவளை இங்கேருந்து வரட்ட. ஆ, அவன் இந்த பக்கம் தான் போனான், நான் பார்த்தேன், இப்போதான் பார்த்தேன், இப்போதான் போகிறான். ஓ, நன்றி நன்றி. ஆ, நான் போய் பார்த்துக்கிறேன், ரொம்ப நன்றி. சரியான திருட பைத்தியம் போல. ஒரு வழி இதுக்கிட்ட இருந்து தப்பிச்சாச்சு. ஆனால் இங்கேருந்து எப்படி குதிக்கிறது? முதல்ல மெல்ல நடந்து போவோம், அப்புறம் உட்காந்து ஜம்ப் பண்ணிக்கலாம். போச்சு போச்சு போச்சு, என் லோகத்துக்கு போவோன்னு பார்த்தா பரலோகம் போக போறேனே. இதுல இந்த போஸ் வேறையா? நீ இன்னும் சாகல, கண்ணை திறந்து பாரு. நான் இன்னும் தரையவே தொடலையா? நான் எப்படி? என்ன பாரு தெரியும். ஐயோ, இந்த கெட்டப்பில் போய் பிடிச்சிட்டானே. ச்சே, நான் மேக்கப் கூட ஒழுங்காவே போடல. ஐயோ, ஷெம் ஷெம் பப்பு ஷெம் ஆயிடுச்சு. இப்போ இவன் முன்னாடி எப்படி முழிக்கிறது? எல்லா ஹேர் ஸ்டைலும் கரெக்டாக இருக்கா? இந்த நடுராத்திரில இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க? அது வந்து நீங்கள் வேலை முடிச்சு வருவீங்க, உங்களை உள்ளே கூப்பிட்டு போகலான்னு பிக்கப் பண்ணுறதுக்காக நின்றுட்டு இருக்கேன், வேற எதுவும் இல்லை.
எது, என்னை பிக்கப் பண்ணுறதுக்காக நீ இந்த வழியாக வந்தியா? ஐயோ, தேவையில்லாம கொஸ்டின்லாம் கேட்குறானே. அது வந்து எந்த வழியாக வந்தா என்னங்க, ஒரு புருஷனை பார்க்க பொண்டாட்டி வந்து கூப்பிட்டு போகிறால, அதுதான் ரொம்ப முக்கியம். அதை பற்றி மட்டும் பேசுங்க. ஐயோ, என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு தெரியலையே. இந்த சான்ஸை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டா என்ன? சரி, ஏதோ சொல்கிற, உள்ளவா. அவன் காதலிக்கிட்ட எல்லாமே சொல்லிட்டா நம்மளோட உலகத்துக்கு போயிடலாம். இப்போ பாரு. என்ன, எனக்கு கால் ரொம்ப வலிக்குது. இங்கேயா? இங்கேயா? ஆமாம் ஆமாம், எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் இன்னும் சாப்பிடல. எனக்கு தெரிஞ்சு இந்த ஃபுட்டு உனக்கு ஒத்துக்கலன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் நாள் எடுக்கும். அப்புறம் முக்கியமான விஷயம், என்னோட அம்மா கொஞ்சம் பழைய காலத்து ஆள் தான். அவங்கள கொஞ்சம் ரெஸ்பெக்ட் பண்ணி அவங்கள அட்ஜஸ்ட் பண்ணி போக பாரு. சாரி, இதுக்கப்புறம் நான் பார்த்து நடந்துக்கிறேன். சரி வா போகலாம். ஐயோ, அந்த 3 வார்த்தை சொல்லாமலே போகிறானே, எப்போ நம்ம உலகத்துக்கு போகிறது? இப்போ என்ன, எனக்கு கால் மூடு, நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு தெரியுது. 20 வருஷமாக கன்னி பெண்ணாக இருந்தேன், இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கிடைச்சதே இல்லையே. ஃபஸ்ட்டு டைம் என்னை ஒருத்தர் தூக்கும் போது நான் பிரின்சஸ் மாதிரி ஃபீல் பண்ணுறேன். அதுவும் இவனால தான். ஆனால் எனக்கு கடமை தான் முக்கியம். அவன் அந்த 3 வார்த்தையை சொன்ன உடனே இங்கேருந்து கிளம்பிடணும். கொழுந்தனாரே, அண்ணி, அக்கா வந்தாச்சா? நேரம் ரொமான்ஸாக இருந்தால் அவளுக்கு பொறுக்காதே. நீ எப்படி வெளியில் வந்த? இவ்வளோ நேரம் நீ எங்கே போய் வந்த? நான் வந்து இந்த பக்கம் வடக்கையும் இந்த பக்கம் தெற்கையும் ஒரு பெரிய பங்களா கட்டலாமான்னு பார்த்துட்டு வந்தேன். ஏய், அன்னிக்கிட்ட ஒழுங்கா பேசு. சாரி. ஒன்றும் இல்லைக்கா, வேலை முடிஞ்சு வர என் வீட்டுக்கார கூப்பிட்டு வரலன்னு போனேன். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா? ஜெலஸாக இருக்கா? ஓ ஃபோ, அத்தைக்கிட்ட இவ்வளோ கூட்டிகிட்டு போ, அவங்க வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க பாரு இவளோட பனிஷ்மெண்ட்காக. சரிங்க. நீங்கள் இப்போ வரலன்னா நான் உங்களை தரத்தானே ஈத்துன்னு போவேன். ஐயோ என்னங்க காப்பாத்துங்க. எனக்கு இவ சாப்பிட்ற இடத்துல ரூடாக நடந்துக்கிட்டான முன்னோர்கள் ரூமில் அத்தை இவளை அடைக்க சொன்னாங்க. அங்கேருந்து தப்பிச்சு வந்துட்டா. இப்போ அவங்க தேடிட்டு இருக்காங்க, அதான் நாங்கள் கூப்பிட்டு போகலான்னு வந்தோம். யாரு தப்பிச்சு போனா? நான் ஒன்றும் தப்பிச்சு போல, எனக்கு பசிச்சுது, அதனால தேடலான்னு வந்தேன். அவளோட காலில் அடிபட்டிருக்கு. ஸோ பனிஷ்மெண்ட்டை இன்னொரு நாள் வச்சுக்க சொல்லுங்கள். அப்படி சொல்ல முடியாது குழந்தைனாரே. சரி, நான் அம்மா கிட்ட வந்து பேசுகிறேன். போடி, நீ போடி. அம்மா, அவளுக்கு எதுக்காக நீங்கள் பனிஷ்மெண்ட் கொடுத்தீங்க? உனக்கு தெரியாத மாதிரியே கேட்குற. இன்னைக்கு இவ சாப்பிட்ற இடத்துல எப்படி நடந்துக்கிட்டா நீயும் தானே பார்த்த. நம்ம குடும்பம் எப்பேற்பட்ட குடும்பம், இவளை மாதிரி யாரும் என்னை எதிர்த்து பேசினதில்லை. அதனால தான் இவளுக்கு நான் பனிஷ்மெண்ட் கொடுத்தேன். இப்போவும் வாயை திறந்து ஏதாச்சும் பேசுகிறாளான்னு பாரு.
பேசிட்டாலும் உங்களுக்கு புரிஞ்சிட்டாலும். ஆனால் அம்மா, அவளுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இப்போ குடும்பத்தில் ஏகப்பட்ட ரூல்ஸ் இருக்குது. வந்த 2 நாளில் அவளுக்கு எப்படிம்மா புரியும்? கொஞ்ச நாள் எடுக்கும். நீ அவளுக்கு நீ சப்போர்ட் பண்ணுறியாடா? என்னோட பனிஷ்மெண்ட்லேருந்து வெளியில் வந்திருக்கா. நான் வேணும்னு வெளியில் வரல, எனக்கு பசிச்சுது, அதனால சாப்பிட்றதுக்கு ஏதாவது இருக்குமான்னு தேட தான் வெளியில் வந்தேன். நீ பேசாத. இப்போவும் எந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்க பத்தியா? அம்மா, அவள் பசியாலையும் காலில் அடிபட்டிருக்கிறதுனாலையும் அவளால் முட்டி போட முடியாது. ஸோ இந்த பனிஷ்மெண்ட்டை அப்படின்னு அவளை மன்னிப்பு கேட்க சொல்லு. அவள் இப்போ சாரி சொல்லணும், கேட்க சொல்லு. அம்மா, ரூஃபைக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அவளுக்காக நான் உங்கள் முன்னாடி முட்டி போடுறேன். தயவு செஞ்சு எனக்காக அவளை மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்கம்மா. என்னது, இவ எனக்காக அவங்க அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்குறானா? அப்படின்னா இவன் லவ் பண்ணுறானா? அதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன். உங்களுக்கு இந்த ட்ராமாவோ இந்த எபிசோடு பிடிச்சிருந்தா கமெண்ட்ல ஹார்ட் கொடுத்து தெரியப்படுத்துங்க. அம்மா ஸ்டடிஸ் சேனலை டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக கொடுக்குறேன். பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் செய்யுங்க.